ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோசியல் மீடியாவில் தலைவருடைய ரசிகர்களுக்கும் காக்காவுக்கும் வார்த்தை போரில் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு உள்ளே போய் பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை, உப்புச்சப்பு இல்லாத விஷயம்தான். கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. படத்தை பார்த்துட்டு பேசாமல் போக வேண்டியது தானே. உடனே வந்து சோசியல் மீடியாவில் எங்கள் விஜயோட கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் சாதனை பார்த்தீங்களா, பாபா ரீ ரிலீஸ் சாதனை எல்லாம் சாதனையாடா, கில்லி தாண்டா ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்ல நம்ம தலைவருடைய ரசிகர் சும்மா விடுவாங்களா? சும்மா பொழந்துக்கிட்டு இருக்கிறாங்க சோசியல் மீடியாவில் காக்காவை. அதாவது உங்கள் நடிகரோட படத்தை வந்து கொண்டாடுங்க, அதை யாரும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை வந்து சூப்பர் ஸ்டாரோட கம்பேர் பண்ண தான் முயற்சிக்காதீங்க. ஏன்னா பாபா படம் ரீ ரிலீஸில் வந்து ஆறு கோடி வந்து தமிழ்நாட்டில் மட்டும், அதுவும் சென்னையில் மட்டும் ரெண்டு கோடி. ஆனால் கில்லியோட ரீ ரிலீஸில் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வசூல் வந்து மூணு கோடி தான், சென்னையில் வந்து ஐம்பது லட்சம். இதுலேருந்து தெரிய வேண்டாமா ஆ யார் தலைவர்னு, யார் சூப்பர் ஸ்டார்னு? ஆ இந்த தலைவர் எப்போவுமே கிங்கு தான்டா. சூப்பர் ஸ்டார்னால் அவர் ஒருத்தர் தான், அது எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். Only one super one. சும்மா தேவையில்லாமல் கம்பு சுற்றுறதை விட்டுட்டு வேறு வேலை இருந்தால் பாருங்களா பால்வாடி பசங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.